வணக்கம் உறவுகளே.
வணக்கம் முருகன். உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம்.
என்ன மாதிரி
என்ன மாதிரி என்ன அடிக்கடி மழை குணமாக இருக்குது பஸ்.
பஸ்கள் ஓடுது, போட்டிக்கு ஓடுது,
ம்
சர்க்கஸ் காட்டுது, எல்லாம் பெரிய பிரகண்டங்கள் நடக்குது யாழ்ப்பாணத்தில்.
ம்
அது முந்தின விளையாட்டுன்ட்டு விளையாடி கொண்டு இருக்கணும் இல்லையே. நாங்கள் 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 முந்தினாத்ததோ நான் அதை சொன்னேன்.
நாங்கள் முந்தின நாள் தான் சொன்னாங்க.
நாங்கள் இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும். இனி எல்லாம் வந்து விளையாட்டு விடலாது. இப்போ இந்த பொலிசு மறைக்க இப்போ இந்த நிற்காம ஓடல ஓடலாம்ன்ற பிளான்கள் எல்லாத்தையும் விடுங்கோ. நெடுக நாங்கள் எங்களை நாங்கள் பாதுகாக்கணும், எங்கண்ட மக்களை நாங்கள் பாதுகாக்கணும் இல்லையே. ஒவ்வொரு சாரதிகளும் முதல் யோசியுங்கோ.
ம்
எங்களுக்கு பின்னால் இருக்கிறவர்கள் எங்களுடைய மக்கள், என்னுடைய மக்கள், என்னுடைய பொறுப்பில் இருக்கிற மக்கள், என்ன அவர்களுடைய உயிர் அனைத்தும் என்னுடைய பொறுப்பில் இருக்கின்றா.
ம்
நீங்கள் எவ்வளவு கெத்தானாக்கள்னு யோசிச்சு பாருங்க.
ம்
உங்களோட பெருமதியை நீங்கள் இழக்காதேங்க.
இழக்கிற வழி அடைச்சே. ம்
நீங்கள் உங்களை பெருசா நினைங்கோ. அதை நான் நான் என்னடா இருக்கிற ஆட்கள் அவ்வளோ பேரும் உங்களை பெருசாக நினைக்கிறார்கள். நீங்கள் உங்களை தாழ்மைப்படுத்திக் கொள்ளாதேங்க இல்லையோ.
ம்
நீங்கள் அந்த போனை கதைச்சு கொண்டு வானம் போய்க்க இப்போ இந்த ஒற்றை கையால் அப்படி பண்ணுறோம் கியரை காதுக்க போன் சேரிங்க அதில் வெட்டி போட்டு அந்த சேரிங்கு கையை எடுத்து போட்டு தான் கியர் மாத்திரம் சேரிங்க சும்மா அடக்கும். பார்த்தோன்னு இருக்கிறவங்க ப்ரெஷர் வந்துடும் இல்லை. அவைக்கு அது ச சாதுரியமாக போவினம். பார்த்தோன்னு நிற்கிற ஒரு வருத்தக்காரன் ஐயோ சேரிங்க விட்டுட்டாரண்டா எங்களுக்கு
ஏனென்றால் பஸ்ஸுக்கு வந்து முருகன் அப்போ எங்காச்சும் நாங்கள் பஸ்ஸுக்கு வந்து எல்லா வகையான மக்களும் வருவாங்க.
பாவம் கற்பிணிய ம்
சிறுவர் வருவாங்க, கர்ப்பிணிகள் வருவாங்க, வயசு போனாக்கள் வருவாங்க, வருத்தக்காரர் வருவாங்க.
எத்தனை பிரச்சனை
எல்லா எல்லாரையும் வந்து நீங்கள் பின்னால் ஏற்றி கொண்டு போறீங்கள் என்ன?
இது இப்போ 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 என்ன சொல்லு, இப்போ எல்லாம் எல்லாருக்கும் அனுப்பலாம், எல்லாத்தையும் தெரிவிக்கலாம்னு மக்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கு. தவறு செய்கிற போலீசாரையே வீடியோ எடுக்கலாம்னு சொல்கிறாங்க அரசாங்கம் சொல்லுது. அப்போ மக்கள் விழிப்பாக இருப்பினும் மக்கள் முந்தைய ஆதங்கங்களை வச்சிருந்தது இங்கடா போய் சொல்கிறது, நான் சொன்ன அடிப்பானோ எனக்கு உன் பேசுவானோன்னு பயத்தில். இப்போ அப்படி நைஸாக எடுத்து போட்டு டொட் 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 நம்பரை போட்டு அடிச்சு விட்டால் அனுர திசாநாயக்க எங்கண்ட தோழருக்கே போடும் நேரே இல்லையே.
டிரெக்டாக போயிடும்.
அவற்றை நம்பர் கிடக்கு, ஃபேஸ்புக்கு கிடக்கு, எல்லாத்துலேயும் போட்டு விட்டுரும் நம்ம மக்கள். அப்போ ஒவ்வொரு நீங்கள் விழிப்பாக இருக்கணும்.
ம்
இப்போ பாருங்க, அன்றைக்கு பஸ்ஸு முன்னுக்கு பின்னுக்கு சிடிபி வந்திருக்கு போலக்கு.
ம்
வேறு அந்த சிடிபிக்கு இடம் கொடுக்காதான் வெட்டி வெட்டி போயிருக்கிறார் போலக்கு. சைடு கொடுக்காம கொஞ்சம் தூரம் ஓடி கொண்டு போயிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இது யாரோ ஒரு வடிவா வீடியோ எடுத்து போட்டு இவர் இந்த வெட்டி ஓடுறது வீடியோவில் காட்டுறாங்களா. அப்போ அந்த ஊடகங்கள் எல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. இப்போ அது ஒரு பயம். இப்போ நீங்கள் தெருவிலாண்டு தவறு செய்தால் உங்களை நாலு பேர் உங்களுக்கு உங்களை தெரியாமலே வீடியோ எடுத்து போட்டு ஊடகங்களில் பரப்பி விட்டுருவாங்க. அப்போ எங்கள்கிட்ட மான நாங்கள் நகைச்சுவையாக செய்கிற விஷயமே எங்கள்கிட்ட மானத்தை போக்காட்டுற வேலையாக போயிடும் இல்லையே, பொறுப்பில்லாத.
சோசியல் மீடியா ம் போயிடுமோ? பொறுப்பில்லாத வேலை மாதிரி நடந்து கொள்ளணும்.
மற்றது இப்போ இருக்கிற ஆட்களையும் பற்றியும் யோசிங்க.
ம் ம்
எவ்வளவு அனுர திசாநாயக்காவிலேருந்து இப்போ கீழே எல்லாரும் நேர்மைக்குரியாக்கள்லாம் வந்து கொண்டு இருக்கணும்.
மெச்சூர்டான ஆக்கள். ம்
நேர்மையாக அந்த அநீதி இல்லாத அநீதி செய்யக்கூடிய ஆக்கள் இல்லை, எல்லாரும் நீதவான்கள் மாதிரி தான் இருக்கணும், நேர்மையானவர்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
ஏன்னா ஊழல்கள் லஞ்சங்கள் எல்லாம் சுத்தமானவர்கள், இம்மியும் இடமில்லை, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாத கட்டத்தில் நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
இம்மியும் இடமில்லை. ம்.
அப்போ ஆகையினால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க.
ம்.
இப்போ பாருங்க, டக்குண்டு என்ன இதை விட்டார், இந்த இதெல்லாம் உங்கள் ஃபேஸ்புக்குள்ள வர எங்கண்ட இவர் கண்டுட்டார்.
ம்.
யார் எங்கண்ட வேதநாயகம் ஐயா, யார் சொல்லு எங்கண்ட ஆளுநர்.
ஆ, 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 ஆ.
அவர் என்னடா விஷயம் மட்டும் பார்த்தா இப்படி போகுது கதை. ஓஹோ பிரச்சனை என்ன போட்டு டக்குண்டு இந்த வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை ஒன்று ஒன்று.
ஆ, ஆ.
சரி, அதுக்கு டக்குண்டு அடிச்சு டக்குன்னு சொன்னேன், தம்பி இப்போ இப்படி ஒன்று வருது நீ பார்க்க பார்த்துட்டு இருக்கா, டக்குன்னு நடவடிக்கை எடுக்க. இது நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஆளாக சொல்லி பார்ப்போம். அந்த பணிப்பாளராக இருக்கிறது எங்கள்ட கீனா மகேஸ்வரன் ஒரு ஐயா.
ம். ம்.
ஆள் என்றால் எங்கள்ட வேதநாயகம் ஐயா கடுத்தான்.
ம்.
சரி, வேதநாயகம் ஐயா தான் அவரை இப்போ போட்டிருக்கிறார்.
<laughs> ஆ.
அவர் என்னடா முந்தி திட்டமிடல் பணிப்பாளராக இருந்து இப்போ இந்த சமுத்தி மாவட்ட சமுத்தி பணிப்பாளராக இருந்து இப்போ இந்த மன்னார்ல எல்லாம் போய் திட்ட பணிப்பாளராக இருந்துட்டு அவர் பென்ஷன் எடுத்து போட்டு வந்து வந்து அவர் ஒரு நல்ல மனிதன்.
ம்.
என்ன சொல்லு, அந்த ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டார், யாரோடையும் பழகுவார். ரோட்டால போய்க்க தம்பி கை காட்டுவார், எங்கடா எங்கே போகிறேன் அந்த கதைப்பார்.
ஆ, ஆ.
நானும் அவரோட அவரில் ஏதோ ஒரு விருப்பம் மாதிரி கதைச்சாலே சொல்லுவார், ஆ போட்டு வாம்பி எங்கடா போகிறேன் அப்படியெல்லாம் கதைக்கக்கூடிய ஒரு மனிதன்.
ஆ, ஆ.
அவர் வந்து இந்த சிவபூமி அங்கெல்லாம் வேலை செய்தார். சிவபூமி சிவபுரம் சிவபுரம் என்று சொல்லி அங்கெல்லாம் வேலை செய்தார்.
அறக்கட்டள. ஆ.
இப்போ டக்குண்டு பார்த்துட்டு இப்படி ஒரு பதவி கிடக்கு, இவர் தான் சரியான ஆண்டு வேதனை ஐயா கூப்பிட்டு போட்டு விட்டேன். சரி, அப்போ அப்போ அவர் அவர் தான் அங்கே பணிப்பாளராக இருந்தார்.
ஆ, ஆ. ம்.
இவர் இணையத்தில் பார்த்துட்டு என்ன இருப்பார், டக்குண்டு மகேஸ்வரன் என்ன இருக்கா பா பா என்னண்டு முடிஞ்சு முடிஞ்சது, கதை முடிஞ்சு.
<laughs> சரி அப்ப ஆளுக்கு
உடனே ஆள் விசாரிச்சு பார்த்தா இங்கே எல்லாம் ரத்து செய்து விட்டாங்களே, என்ன டூ டைம் ரத்து செய்து ஊடகம் இல்லாது, டிரைவரும் இல்லை, வேலை இல்லை, கான்ட்ராக்டரும் வேலை இல்லை, பஸ்ஸும் வேலை இல்லை, பஸ்ஸுமே விடலாம்.
அநியாயம் தானே அப்ப. ம்.
அப்போ இனி விசாரணை முடியும் மட்டும் என்னத்துக்கு ஏன் ஓடினி இனி என்ன சொல்கிறது, சார் இங்கே புள்ளையா கிடந்தது வெட்டி வெட்டி போடணும்னு நான் சொல்லாமே இல்லையே.
ம், ம்.
இது எங்க சொல்லு, இது மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை ஒன்று ஒன்று இப்போ இருக்குது.
அதிகார சபை.
அதை ம மட்டும் மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த நம்பர் நாங்கள் இப்போ நம்ம எடுக்கல, எடுத்துண்டா வேணுமெண்டா நாங்கள் போய் தாரோம்.
ம்.
இந்த நம்பர்களுக்கெல்லாம் இந்த குறைபாடுகளை நாங்கள் அடிச்சு விட்டா, மகேசன் சாருக்கு அடிச்சு விட்டாலே சரி, அவர் உடனே ஒரு உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஆட்கள்.
ஆ.
சரியோ? அப்போ இது மாதிரி வட மாகாணம் மாதிரி கிழக்கு மாகாணத்திலையும் இருக்கிறது தெரியாது, கிழக்கு மாகாணத்திலையும் இருக்கும்.
இருக்கும்.
அப்போ இந்த வடக்கு கிழக்கு இனி மக்கள் எல்லாரும் உஷாராயிடணும், கொஞ்சம் கவனமாக இருங்கோ.
ம்.
மற்ற தனியார் வாகனம் மட்டும் இல்லை, இந்த அரச வாகனங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவை தான் இப்போ கொஞ்சம் போட்டி இந்த இளம் துடிப்புகள் போல என்ன ஓட்டம்ண்டா சும்மா இன்னும் ஓட்டம் ஓடுறாங்களப்பா ரோட்டில் பறக்குது.
ம், ம். ஸ்பீட் கூட. ம். பறக்குது பஸ்.
என்ன சொல்லு, என்ன பொறுத்த மட்டும் நான் நினைக்கிறேன்டா, முந்தி ஒரு காலத்திலே, முந்தி என்று நான் சொல்லலாம் தானே எப்படியோ, இந்த போராட்ட காலத்திலே இந்த முந்தி போராட்டம் செய்தவர்கள் ஆட்சி கொஞ்சம் நாள் நடந்ததானே, அவன் கட்டுப்பாட்டில் இருக்கேக்கே என்ன செய்வாங்கன்னா, இந்த யாழ்ப்பாணம் இந்த பத்து ரூபா லைன் இந்த பஸ் ஓடுதல்லோ, சிடிபிக்கும் சிடிபின்னு சொல்லுவோம் மக்களுக்கு விளங்கும், சிடிபி பஸ்ஸுக்கும் மினி பஸ்ஸுக்கும் என்று சொல்லுவோம்.
ம். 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 ஆ. ம்.
இந்த டைம் டேபிளை ஒன்றுக்கு பின்னொன்று வேற வேற இல்லை, எல்லாருக்கும் ஒரே இதாக போட்டு விடுறது.
ம். ஆ. ஆ.
அரை மணித்தியாலம் பத்து மணிக்கு சிடிபி வலிக்கணும், பத்தரைக்கு தனியார் வலிக்கிறோம், பதினொன்றுக்கு சிடிபி வலிக்கிறோம்.
ஆ. ச அப்புறம் ஆ. சரி. ஆ.
அப்போ வந்து சண்டை வராது. அப்போ அவை அவையும் போய்கொண்டே இருப்போம்.
இது ஒரே நே ஒரே நேரத்துக்கு ரெண்டா எப்படி?
இது ஒரு நேரத்தில் ரெண்டு மூடுறது. அப்போ என்னை வந்திரத்தை தானே வைப்பாங்க. அப்போ நான் அந்த அவ அவங்கள்ட்ட அது அந்த அந்த நிர்வாகம் செய்த வேலை உதுவார் சொல்லி சரி வராது.
ம், ம்.
செயலில் நைஸாக செய்து விட்டுட்டு பேயா இருந்துட்டாங்க.
ம், ம்.
பேயா இருந்தால் என்ன ஒழுங்காக ஓடுது பஸ் ஓடுது. அது மாதிரி செய்து விட்டால் தான் எங்களை ஆகலை. சரி, இது முன்னுக்கு பின்ன வேறு இன்னும் சொல்லுவேன், அது சொல்லக்கூடாது. இப்போ இந்த மெட்டாக்களை இதுன்றது என்னடா முந்தையோ முந்தைய சிடிபிக்காரருக்கெல்லாம் இப்போ சிடிபிக்காரருக்கெல்லாம் கொமிஷன் ஆயிரம் ரூபாய்க்கு உண்மையிலே ஓடினால் இவ்வளோ வேண்டாம்.
ம். ம். கொச்சப்படுத்துற மாரி போயிரும். ம், ம்.
அப்போ அவங்களுக்கும் கொமிஷன் இருக்கா?
உஷார் தானே.
அப்போ உழைப்பு அது நாங்கள் குறை சொல்லலாம்டா, எல்லாரும் உழைக்கிறதுக்கு தானே இருக்கிறோம். அப்போ உழைக்க யோசிக்கிறோம். அப்போ அந்த விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக என்னடா நீங்கள் நீங்கள் உழையுங்கப்பா, உயிர்கள் பாவம், பின்னால் இருக்கிற உயிர்கள் ஓ பாதுகாக்கணும்.
பின்னால வார உயிர் உயிர்கள பாதுகாக்கணும்.
அதுதான் எங்கள்கிட்ட தேவை.
ம்.
அப்போ மக்களை மக்களாக மதியுங்கோ, மக்கள்கிட்ட உயிர்கள் உங்களை நம்பி இருக்கின்றது.
மதிக்க. ம்.
நீங்கள் கொண்டு எங்கேயும் சிறுக விட்டுட்டு பேந்து கொண்டே புளிய மரத்துக்கு கொஞ்சப்பட்டு அங்கார மாமரத்தில் அடிபட்டு தேக்கு மரத்தில் அடிபட்டு, ஏன் இந்த மரமும் பாவம் மரமும் பாவம், பின்னுக்கிற மனிதர்களும் பாவம், அந்த பஸ்ஸும் பாவம் தானேப்பா.
<laughs> மனிதர்களும் பாவம். ம்.
அதையும் ஜடமண்டாலும் ப அதை எவ்வளோ சிரிச்சு கொண்டு போகும், இடிச்சு விட ஈயண்டு இல்லை நிற்கிது, பாவம் தானே. அதுக்கு காலமே நீங்கள் திருநூறு பூசி இல்லையே, அந்த டயர்னாலையும் கழுவி, ஏன்னா டயர்னாலையும் கழுவி திருநூறு பூசி எல்லாம் பூசி கும்பிட்டுட்டு தானே வலிக்கிறீங்க கடவுளேந்து. இந்த வாகனத்தை தெய்வம் செய்யும் தொழிலே தெய்வம்.
தெய்வம்.
அந்த வாகனத்தை இப்படி த தடவி இப்படி கும்பிட்டுட்டு தான் போறீங்க. அந்த கும்பிடக்கூடிய மதிப்பொன்று இருக்கத்தானே அவனு ஓ கொடுக்கணும்.
குடுக்குறீங்க இல்லையா அதுக்கு? ம்.
நாங்கள் நாங்கள் சாரதிகளை அவதூறாக பேச இல்லை, அவர்களை கருணை கொண்டவர்களாகத்தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
நீங்கள் நாங்கள் மதிக்கிறோம்.
மதிக்கிறோம்.
உங்களோட கெத்தை நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம்.
ம்.
உங்களை மதிக்கிறோம், உங்களோட மதிப்பை நீங்கள் இழக்காமல் இருங்க.
ம்.
உங்களை நான் அந்த ஸ்டைலில் விரும்புகிறாக்கள் எத்தனை பேர் இருக்கிறது தெரியும் அந்த இல்லையே.
திருப்பூர்.
ஏன் நான் சும்மா சொன்னாலே எங்கள்ட பொடியல் பொட்டியல் அந்த பொட்டியல் அந்த ஸ்டைலை ஓடுவாங்க.
ம்.
ஓடுறதே பொட்டியல் பார்த்து ரசிப்பாளுகள் இல்லையே.
ம். ம், ம், ம். கண்டிப்பா.
அப்படி அந்த ஒரு ஸ்டைல் அப்படி இருந்து ஓடுற எனக்கு அந்த அந்த ஸ்டைல் எனக்கும் கொஞ்சம் விருப்பம். அந்த டிரைவர் மாதிரி சில விட அப்படி வச்சோன்னா அப்படி ஸ்டைலாக ஓடுவாங்க. அப்போ அது ஒரு கெத்தப்பா உண்மையா.
கெத்து தானே.
அது போல் இழந் இழக்காம அவதானமாக ஓடுங்க.
ம்.
தயவு செய்து இந்த போர் வழியே என்னப்பா பாவிக்கிறீங்க.
ம், ம்.
முந்தின காலத்து டிரைவர் மாதிரி மூணு நேரம் வீட்டில் என்ன அவசரம் வரப்போகுது பாருங்கோ.
ம்.
அவசரம்னு சொன்னால் டக்குன்னு சரி ஸ்லோ பண்ணி சைட் பண்ணி விட்டுட்டு அது கதையுங்கோ.
ம். ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ஓ சும்மா தேவையில்லாத கோல். என்ன கோல் கூட கதைக்கிற சொல்லுவா பஸ்காரன்.
ம்.
பின்னுக்கு எந்த பஸ் வருது, முன்னுக்கு எது போகுது, முன்னுக்கு வருத போகுது, சன நிற்கிறே என்று முன்காரன் சொல்றது பின்க.
எத்தன வேற எதுண்டு?
இதுதான் பிரச்சனை. இதெல்லாம் இந்த விபத்துகள் கூட வருது. அதனால தவித்து கொள்ளுங்க, தயவு செய்து எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க.
ம்.
நாங்கள் உங்களை குறை சொல்கிறோம், காண்றோம் வேண்டும் மட்டும் யோசிக்காங்க.
ம்.
நாங்கள் மக்களுக்காகத்தான் கதைக்கிறோம் இல்லையே.
ம்.
வினியமாக கேட்டுக்கொள்கிறோம் சாரதிமார்கள், உங்களுடைய கெத்தையும் விட்டு கொடுக்காதீங்க, அதோட உங்களை நம்பி இருக்கிற மக்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
பாதுகாத்துக் கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.